இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சிக்கன் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், அப்புறமா சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். ஆச்சிது இல்லைன்னா சக்தி இது கூட நீங்கள் உபயோகிச்சுக்கலாம். அப்புறமா வந்து தனியாத்தூள், அப்புறமா கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மசாலாவோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. கழுவி வச்சுருக்க சிக்கனும் சேர்த்துட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம சேர்த்து தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துருச்சு. இது கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் இறக்கிக்கன்னா இறக்கிக்கலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சுண்ட விட்டிங்கன்னா சுக்கா மாதிரியும் வரும். நான் இந்த ஸ்டேஜோடு இறக்கிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் நான் சொன்ன மாதிரி சுக்கா மாதிரி கூட நீங்கள் இறக்கிக்கலாம். சாம்பாரோட சாப்பிட அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.